மதம் குறித்து கார்ல் மார்க்ஸ் சொல்லும்போது ஆன்மா இல்லாத நிலைமைகளின் ஆன்மா அப்படின்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட அது மக்களின் சுவாச காற்று அப்படின்னு சொல்றாரு. அவரே தான் வந்து மதம் ஒரு அபின் அப்படின்னு சொல்றாரு, அது ஒரு போதையை தரக்கூடியது அப்படின்னு. நம்ம ஊர்ல பெரியார் வந்து மதம் மனிதனை மிருகமாக்குகிறது அப்படின்னு சொல்றாரு. கடவுளை வணங்குறவன் காட்டு மிராண்டி அப்படின்ற அந்த வாசகம் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் அம்பேத்கர் வந்து இந்து மதத்திலிருந்து மதம் மாறுறாரு. பௌத்த மதம் வந்து ஒரு பகுத்தறிவான மதம், பகுத்தறிவு இருக்கிற மதம் எதுன்னு தேடி அந்த மதத்துக்கு அம்பேத்கர் மாறுறாரு. இப்படி அரசியல் ரீதியா நம்ம பார்க்குறோம். பொதுவா ஒரு பாமரன் பார்வையிலிருந்து பார்க்கும்போது இறை நம்பிக்கை அப்படின்றது என்னவா நீங்க டிஃபைன் பண்றீங்க? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு பார்வை இருக்கு. பகுத்தறிவு மிக்க ஒரு மாநிலம், அதே சமயம் இறை பக்தியும் அதிகமாக இருக்கு, கோயில்கள் இருக்கு, இன்னும் சொல்லப்போனால் நிறைய பிரசித்தி பெற்ற கோயில்கள் இருக்கு. அதே மாதிரி கிறிஸ்தவ கோயில்கள், இஸ்லாமிய மசூதிகள் அப்படின்னு நிறைய இங்கே இருக்கு. அதையும் கடந்து பகுத்தறிவு மாநிலம், இவங்க அதிகமாக பகுத்தறிவு பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஒரு பாமரன் பார்வையிலேருந்து இறை நம்பிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இறைன்றது இயற்கையில் நடக்க முடியாத ஒரு விஷயம். லாஜிக்கலி அது நடக்கவே நடக்காது. ஆனால் எனக்கு அது நடந்து காட்டணும், நடத்தி ஆகணும். அந்த டைமில் எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்க தான் கடவுள் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. தீராத ஒரு நோய் இருக்குன்னு அவங்க நினச்சிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு மருந்து கொடுத்தோன்னே அது சரியாயிடுச்சுன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது நல்லவே ஆகாதுன்னு நினச்சோமே, அதுன்னு டக்குன்னு நல்லா ஆயிடுச்சு. அப்போ அடுத்த தடவை வரும்போது டாக்டர் நீங்கள் தான் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன தெய்வம்னு ஏன் சொல்கிறாங்க? நான் உண்மையிலே தெய்வம்லாம் கிடையாது, நடக்காதுன்னு நினச்சோமே நடத்தி காட்டிட்டாங்களே. அப்போது அந்த சூப்பர்மேனுக்கான சில குவாலிட்டிஸ் இருக்குல்ல, யாராலையும் செய்ய முடியாது, இவங்க மட்டும்தான் செய்வாங்கன்ற அந்த அந்த கிளாசிஃபிகேஷனில் இருக்கிறத செய்கிறவங்களெல்லாம் பொதுமக்கள் தெய்வம் தான் சொல்கிறாங்க.
இல்ல, மருத்துவம்ன்றது ஒரு சயின்ஸ்.
இல்லை இல்லை குழந்தையிலேருந்தே சொல்கிறோம். இதுதான் அடிப்படையான ஒரு அவங்களுக்கு இருக்கிற ஒரு புரிதல். அப்போது சின்ன வயசுலேருந்து வாங்க, சின்ன வயசில் ஒரு குழந்தைக்கு என்னென்னலாம் வேணுமோ அதை யார் செய்கிறா, யார் செய்விக்கிறாள்னு பார்த்தா அம்மா தான் செய்கிறாங்க, இல்லை அப்பா செய்கிறாங்க. அதனால் அன்னையும் பிதாவும் முன்னேற தெய்வம். அதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு அறிவு வருமா, இந்த குழந்தை வந்து தன்னை தானே பாதுகாக்கிற அளவுக்கு பெரிய ஆளாக வருமா அப்படின்னா அதை சொல்லிக் கொடுக்கறது ஆசிரியர் சொல்லித்தராரு. அப்போ ஆசிரியரும் ஒரு தெய்வம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது எனக்கு எக்ஸாமில் பாஸ் ஆகணும், பாஸ் ஆவேனா ஃபெயில் ஆவேனா அப்படின்னு பயம் இருக்கும்போது கடவுள் கிருபையால் பாஸ் ஆகிட்டேன்னு தோணுமோ, கடவுள் கூட இருக்கிறார், கதையில் வந்துட்டார் கடவுள் அப்படின்னு ஒரு ஒருத்தராக நம்ம கதையில கொண்டு வரோம். எதற்கு கொண்டு வரோம்னா, என் சர்வைவலுக்கு இவங்க தேவை, இவங்க இருந்தால் தான் நான் சர்வைவ் ஆக முடியும், எனக்கு ஹெல்ப் கிடைக்குது, என்னால் முடியாத விஷயத்தை இவங்க செய்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஏஜென்ட் தேவைப்படுது மனிதர்களுக்கு. இது ஒரு வயசு வரைக்கும், ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு தன்னை தானே பாதுகாக்கிற சூழ்நிலை வர வரைக்கும் கடவுள் இல்லை கடவுள் ஸ்தானத்தில் இருக்கிற மனிதர்கள் அவங்களுக்கு தேவைப்படுறாங்க.
அந்த பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு மன மாற்றம் ஏற்படும். சாதாரணமான குழந்தைகளுக்கு மூல வளர்ச்சியில் இயல்பாகவே ஏற்பட்ட ஒரு மாற்றம் என்னென்னா செப்பரேஷன், இண்டிவிஜுவலைசேஷன் சொல்லுவோம். நான் என் தாயை விட தனி நபர், என் தகப்பனை விட நான் தனி, இந்த குடும்பத்தை விட்டு நான் தனி, நான் தனியாக ஒரு நபர், எனக்குன்னு விருப்ப வெறுப்பு இருக்குது, எனக்குன்னு நம்பிக்கைகள் இருக்குது, எனக்குன்னு சக்திகள் இருக்குது, எனக்குன்னு வீக்னஸ் ஸ்ட்ரென்த் எல்லாம் இருக்குது, நான் தனியான ஒரு ஆள், எனக்குன்னு நான் ஒன்று உருவாக்குவேன், நான் ஒரு தனி இண்டிவிஜுவல் அப்படின்றது தான் அந்த ப்ராசஸ். அந்த ப்ராசஸ் நடக்கும்போது எல்லா குழந்தையும் கேள்வி கேட்கும். இத்தனை தடவை சேர்த்தனே, பத்து தடவை தான் நடந்தது, நூறு தடவை நடக்கலையா, அப்போ அது சரியில்லை அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும்போது அப்போ சொசைட்டி பயப்படுது. இல்லை இல்லை அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது, சாமி கண்ணை குத்தும், இதை குத்துலையே, இல்லை குத்தும், இனிமேல் வந்து குத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு விதம். ரெண்டாவது விதம், இந்த மதத்துக்கு ஒரு வரலாறு இருக்குது. இந்த வரலாற்று கண்ணோட்டத்தில் தான் நம்ம பார்க்கணும். முதல் முதல்ல உலகத்தில் இருந்த மதம் எல்லாமே ஹீத்தன் மதம்னு சொல்லுவோம். ஹீத்தன்னா அந்த காடு வழி மக்கள் இருக்கிறாங்களா, முதல் முதல்ல அக்ரிகல்ச்சரில் கண்டுபிடிச்சி விவசாயம் பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்க சில சாமிகளை உருவாக்குனாங்க. எல்லா ஊர்லேயும் அந்த சாமி இருக்குது. நீங்கள் சவுத் அமெரிக்காவுக்கு போனீங்கன்னா அங்கே பச்சை மம்மான்னு ஒரு சாமி இருக்குது. எல்லா இப்போ இந்து மதம்னு நான் சொல்கிற எல்லா கோட்பாடுகளும் உலகம் ஃபுல்லாக இருந்திருக்கு. உலகம் பூரா சூரியனை வழிபட்டிருக்காங்க. உலகம் பூரா அவங்க எல்லாரும் மறுஜென்மம்னு ஒன்று இருக்குன்னு இந்த தடவை ராஜா சாகும்போது எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு அவருக்கு ஒரு குகையில் அவரை மூடி வச்சுட்டு, ஏன்னா திரும்ப ஒரு ஜென்மம் எடுத்தான்னா இந்த அவருக்கு தேர் தேவைப்படும், குதிரை தேவைப்படும், சாப்பாடு தேவைப்படும், எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் அவரை புதைக்கிறாங்க. அப்போ மறுஜென்மம்னு கோ மறுஜென்மம்ன்ற கோட்பாடு அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ இதுதான் ஆரம்ப கால மனிதர்களோட தன்மை. அப்போ அந்த ஆரம்ப கால மனிதனுக்கு இருக்கிற மூளையோட கொஞ்சம் பெரிய மூளை மனுஷனுக்கு வரும்போது அவங்க யோசிக்கிறாங்க, அடுத்த ஜென்மம்னு ஒன்று எப்படி இருக்கும், இதெல்லாம் இந்த குதிரை வச்சுட்டு அந்த குதிரை தான் அழிஞ்சிருச்சே, நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த ராஜாக்காக குதிரையை புதைச்சி வச்சோம், எடுத்து பார்த்தா எதுவுமே இல்லையே, அப்போ ஸ்பிரிட்டாக இருப்பாங்க போல இருக்கு, உருவம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க போல இருக்குன்னு கொஞ்சம் காலம் யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் அதுவும் இல்லை அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக மூளை வளர வளர நம்ம காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் ஆக ஆக நம்ம இந்த பழைய கற்பிதங்கள், பழைய கற்பனைகள், பழைய அனுமானங்கள் இதெல்லாம் விட்டு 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 நம்ம கொஞ்சம் வெளியில் வரோம்.
இல்ல, அப்படி வெளியே வந்தவர் தானே புத்தர்.
இல்லை, புத்தர் வெளியில வந்தவர், ஆனால் புத்தர் பின்பற்றினவர்கள் எல்லாம் அப்படி வந்தவங்களான்னா இல்லை.
ஆ அதாங்க, இப்ப புத்தரே கடவுள் ஆயிட்டாரு.
ஆஹ் புத்தர் என்ன சொன்னாருன்னா, ஆன்மான்னு ஒன்று கிடையாது, அடுத்த ஜென்மம்னு ஒன்று கிடையாது, இந்த ஒரே ஒரு ஜென்மம் தான் இருக்கு, நீ நல்ல வினை செய்தினா உனக்கு நல்ல வினை அமையும், நீ ஒழுங்கா இருந்துக்கோ, ஒழுங்கா இருந்து அப்படிதான் அவர் சொன்னார். பட் இது புத்தருக்கு ஒரு பெரிய அறிவாளின்னு வச்சுக்கோங்களேன். புத்தருக்கு வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிற கணக்குப்படி புத்தருக்கு ஐக்கியம் வந்து நூற்றி நாற்பதுன்னு வச்சுக்கோங்களேன். நூப்பது நூற்றி நாற்பது ஐக்கியம் இருக்கிறவங்களுக்கு புத்தர் சொன்னது புரியும். எனக்கு ஐக்கியமே எண்பது தான் வச்சுக்கோங்களேன். அவர் என்ன சொன்னான்னு எனக்கு எப்படி புரியும்? எனக்கு புரியாது. அப்போ நான் என்ன செய்வேன், எனக்கு புத்தர் பற்றி புரியல, அந்த சிலையை மட்டும் கொடுத்துருங்க, நான் பத்திரமா வச்சுக்கிறேன், அந்த சிலைக்கு நான் பூஜை போட்டுக்கிறேன், நான் அதை பொட்டு வச்சுக்கிறேன், ஊதி வச்சுக்கிறேன், ஊதுவத்தி ஏற்றுறேன், பழம் கொடுக்குறேன், சாப்பாடு கொடுக்குறேன், என் குழந்தைய எப்படி பார்த்துக்கணும், இல்லை எங்கள் அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கணும் அப்படி நான் பார்த்துக்கிறேன். அவர் சொன்ன கருத்தெல்லாம் ஓரமாக வச்சுருங்க, பொம்மை மட்டும் போதும் எனக்குன்னு சில பேர் இருப்பாங்க. ஒரு கலாச்சாரத்தில் சில பேர் அப்படி தானே இருப்பாங்க. அப்போ ஒரே சம காலத்தில் மனிதர்கள் வெவ்வேறு அறிவு திறமையோடு இருக்கிறதுனால சில பேருக்கு பொம்மை மட்டும் போதும், சில பேர் கருத்து மட்டும் போதும். இந்த பொம்மை மட்டும் போதுன்றவங்களுக்கும் கருத்து மட்டும் போதுன்றவங்களுக்கும் நடக்கிற சண்டை தான் இது.
இதுக்கு இடைப்பட்ட சில மனிதர்கள் இருக்கிறாங்களே, இதை வச்சு வியாபாரம் பண்றாங்க. பொம்மையை வச்சு நீ பொம்மைக்கு பூஜை போடக்கூடாது, நான் தான் பூஜை போடுவேன், உன் பாஷை பொம்மைக்கு புரியாது, என் பாஷை தான் புரியும், என்கிட்ட காணிக்கை கூட, அப்போதான் பொம்மைக்கு போய் சேரும்னு சொல்றவங்க இதை வச்சு பிஸ்னஸ் பண்றாங்க. அப்போ அவங்க நடுவில் நின்றுட்டு என்ன பண்றாங்க, நீ ஒன்றும் கருத்தெல்லாம் ஒன்றும் முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்றேன்.
நான் தான் கடவுள்னு கூட சொல்றாங்க
கடவுளுக்கு பிறந்தவன் வேற. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா இதை பிஸ்னஸ் பண்ணிடுறாங்க. இவன் எப்படி இருந்தாலும் கேனா தான், இவன் பொம்மை வச்சு கும்பிட்டுட்டு இருப்பான், அவனை வச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம், நம்ம பெரிய ஆளா இல்லலான்னு சொல்லிட்டு அவங்க இதை பிஸ்னஸ் ஆக்குறாங்க. இதுதான் நடைமுறையில் இருக்கிற யதார்த்தம். அப்போ இந்த கருத்து மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பொம்மை வந்து துச்சமா இருக்கு. என்ன இவன் பொம்மையெல்லாம் வச்சு குழந்தை மாதிரி விளையாண்டுட்டு இருக்கான், என்ன அவ்வளோதானா அவனுக்கு அப்படின்னு அவங்க கோச்சிக்கிறாங்க. அவங்க இவங்க கிட்ட போய் ரீச் அவுட் ஆகிறதில்ல. பொம்மையை மட்டும் மட்டும் வச்சிருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்னும் ஓவரா பேசுறான், எனக்கு பயமே இல்லையா, பயம் இல்லாமல் ஒருத்தன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு இவங்க கோச்சிக்கிறாங்க. என்கிட்ட இல்லாத திறமை உனக்கு மட்டும் எப்படி இருக்கலாம், நீ இறங்கி கீழே வா அப்படின்னு அவங்க கூப்பிடுறாங்க. இந்த சரிசமமற்ற நிலைமை தான் இதற்கு காரணம். அப்போ இந்த சரிசமமற்ற நிலைமைக்கு என்ன காரணம், ஏன் எல்லாரும் வேற வேற அறிவு திறனோட பிறக்கிறாங்க அப்படின்னா, அவங்கெல்லாம் சொந்தத்துல கல்யாணம் பண்ணாங்களா இல்லை வெளியில கல்யாணம் பண்ணாங்களா? சொந்தத்துக்குள்ளேயே திரும்ப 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 கல்யாணம் பண்றவங்களுக்கு மூளை வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அந்த பரம்பரை நோய்கள் அதிகமாக இருக்குன்றதுனால அவங்க யோசனை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரு கஷ்டம்.
அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியுமா?
திரும்ப திரும்ப வெளியில திருமணம் செய்து அதை ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அந்த பிரசவ காலத்தில் அந்த அம்மாவோட ஆரோக்கியம், ஆன்டிநேட்டல் கேர். அந்த அம்மாவுக்கு நோய் வராமல் இருக்கணும், அந்த அம்மாவுக்கு எந்த காம்ப்ளிகேஷன் இருக்கக்கூடாது, அந்த அம்மா நல்லபடியாக பிரசவத்தை பார்த்துக்கணும், அந்த டைமுக்குள்ளே குழந்தை டெலிவரியாக இருக்கணும், குழந்தை மாட்டி இருந்திருக்கக்கூடாது, மூளைக்கு ரத்த ஓட்டம் இதெல்லாம் பிளாக் ஆகிருந்திருக்கக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது முக்கியமான விஷயம், அந்த குழந்தை ஒரு வயசுல, அந்த பிறந்ததுலேருந்து மூன்று வயது வரைக்கும் அந்த குழந்தைக்கு கிடைக்கிற நியூட்ரிஷன், அந்த குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் வராமல் பாதுகாக்கிறது, இதெல்லாம் இருந்தால் தான் முழுமையான மூளை வளர்ச்சியோட ஒரு குழந்தை வளர முடியும். ஆனால் இப்போ இருக்கிற மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இல்லாத ஒரு காலம் இருந்ததுல இந்தியாவில். அப்போ இந்த குழந்தைகள் எல்லாம் அப்படி ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைத்ததானா கிடைக்கவே இல்லை. நிறைய வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து குப்பன்னு பேர் வச்சுருப்பாங்க. குப்பன்னு ஏன் பேர் வச்சாங்க? ஏன்னா அந்த முதல் குழந்தை செத்து போயிடுச்சு, ரெண்டாவது குழந்தை செத்து போயிடுச்சு, மூணாவது குழந்தைக்கு மூக்கு குத்தி குப்பன், முனியாண்டி அப்படிலாம் பேர் வைப்பாங்க. இல்லை மண்ணாங்கட்டி, இல்லை அம்மாவாசைன்னு பேர் வைப்பாங்க. ஏன் பேர் வைக்கிறாங்கன்னா, யமன் வரும்போது இது வெறும் குப்பைன்னு நினச்சிட்டு இந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடாமல் இருக்கணும், இல்லை வெறும் மண்ணாங்கட்டின்னு நினச்சிட்டு இந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடாமல் இருக்கணும். அப்போ குழந்தைய காப்பாற்றுறதுக்காக யமனுக்கே இவங்க டிமிக்கி கொடுக்கறதா நினச்சி பேரை மாற்றி வைக்கிறாங்க. பட் ஆக்சுவலி நடந்தது என்ன, அந்த அம்மாவுக்கு ஹெல்த் சரியில்லை, இல்லை அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு விவரம் பத்தலை, அந்த வீட்டில் ஹைஜீன் கரெக்டாக இல்லை, அதனால் அந்த குழந்தைக்கு நோய் வந்தது, அதனால் அந்த குழந்தைக்கு மூளை வளர்ச்சி போதுமான அளவு இல்லை. அப்போ அந்த மனிதர்கள் சில விஷயங்களை செய்திருப்பாங்க, சில விஷயங்களை நம்பியிருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற மனிதர்கள் அந்த விஷயத்தை நம்ப மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க மூளை வளர்ச்சியோடு இருக்கிறாங்கன்றதுனால கண்ணுக்கு தெரியாத அரூபமான விஷயங்களை கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு காக்னிஷன் இருக்கு.
ஆக்சுவலாக இறை நம்பிக்கைன்றது ஒரு பெரிய டாபிக்கு. அது உலகமெல்லாம் இருக்கிற மதங்கள் குறித்தும் அந்த மதத்தில் அந்த மதத்தில் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் குறித்தும் பேச வேண்டியது இருக்கு. எனக்கு இருந்த கேள்வி வந்து, இறை நம்பிக்கையாளர்கள் ஒரு பகுத்தறிவுவாதியை வந்து போற்றி புகழ்வதும், அதாவது இல்லைன்னா அவர் தான் இந்த சமூக மாற்றத்துக்கு காரணம் அப்படின்னு நினைப்பதும், பகுத்தறிவுவாதிகள் வந்து இறை நம்பிக்கையாளர் இறை நம்பிக்கையாளர்ல புறம் தள்ள முடியாத சூழல் தமிழ்நாட்டில் இருப்பதும் இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறது?
இப்போ இன்னொரு ஆங்கிள் சார், இதில் இன்னொரு பாயிண்ட் நீங்கள் கோயில்களை பற்றி கேட்டதுனால சொல்கிறேன். நம்ம ஊரில் கோயில்கள் கட்டினது வந்து மக்களுக்காக கட்டலை. இந்த மக்கள்லாம் சந்தோஷமா இருக்கட்டும்னு நான் ஒரு கோயில் கட்டுறேன்னு ஒரு ராஜா கோயில் கட்டினதா எந்த நாட்டிலையும் சரித்திரம் கிடையாது. முதல் முதல்ல கோயில் கட்டினது இந்தியாவில் கிடையாது. முதல் முதல்ல கோயில் கட்டினது ஈஜிப்டில். இந்தியாவில் கோயில் கட்டுறதுக்கு அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஈஜிப்ட் ராஜா அங்கே கோயில் கட்டிட்டாரு. நம்மள மாதிரி குளம் வெட்டி குளத்துல தண்ணி வச்சு பக்கத்தில் கோயில் வச்சு பிரகாரம் வச்சு ஆயிரம் கால் தூணெல்லாம் வச்சு அப்படியெல்லாம் கோயில் கட்டினவங்க எகிப்தியர்கள். எகிப்துலேருந்து இந்த கலை ஜ கிரீக்குக்கு போச்சு. கிரீஸ்லேருந்து இந்த கலை இந்தியாவுக்கு வந்தது. அப்போ இது ஒரிஜினல் திராவிடியன் ஆர்கிடெக்சர் கிடையாது, ஒரிஜினல் எகிப்திய ஆர்கிடெக்சர். நம்ம வந்து அங்கேருந்து கொஞ்சம் ஸ்வீகாரம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இங்கேருந்து, ஏன்னா நம்ம எகிப்தியர்களோடையும் யுவனர்களோடையும் நம்ம தொழில் செய்திருக்கிறோம், வணிகம் நடந்தது நமக்கு. அதனால் அவங்க கிட்டேருந்து நம்மள சில விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். அவங்க கடவுளரே நம்ம கடவுளர் வச்சுருக்கோம். அவங்களுக்கு தான் முப்பெரும் தேவியர்கள் இருக்காங்க. நமக்கு ஆக்சுவலி முப்பெரும் தேவியெல்லாம் கிடையாது. நமக்கு வெறும் அந்த திணை ரிலேட்டடான காட்ஸ் தான் இருந்தது, சிறு தெய்வங்கள் தான் நமக்கு இருந்தது. ஆனால் இந்த முப்பெரும் தேவியர்லாம் நம்ம அங்கேருந்து தான். வருணன்ற கடவுள் நமக்கு எப்படி சார் தெரியும்? வருணன் எப்படி தமிழ் கடவுள் ஆக முடியும்? அப்போ அவ்வளோ நாள் நம்ம கிரீஸோட நம்ம ட்ரேட் பண்ணியிருக்கோம். அவங்க கடவுள் நம்ம கடவுள் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா வருணன் தான் கடலுக்கான கடவுள். நம்ம கடல் வழி வாணிகம் பண்ணுறவங்களுக்கு வருணன் தானே கடவுளாக இருப்பான். நம்மளும் அந்த கடவுளை வருணனை நம்ம எல்லாம் எடுத்துக்கிறோம். ஸோ நிறைய வணிகம் நம்ம அவங்களோட செய்திருக்கோன்றதுனால மற்ற இந்தியாவில் இருக்கிற மற்ற ம மனிதர்களுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே தமிழர்களுக்கு இது இந்த ஞானம் கிடைச்சதுக்கு காரணம் நம்ம வணிக தொடர்புகளை இருந்தோம். ஏன் ஈவன் அலெக்சாண்டர் the great கூட கடல் வழியாக வரல. ஏன்னா அவருக்கு பயம், கடல் வழியாக போகக்கூடாதுன்னு யாரும் சொல்லிட்டாங்க அவருக்கு. அதனால் அவர் மண் வழியாக தான் வந்தார். அதே சமகாலத்தில் இருந்த கிரேக்கர்கள் கடல் வழியாக வந்துட்டு தான் இருந்தாங்க. இந்த தகவல் அவருக்கு கிடைக்கல, அதனால் அவர் வரல. அப்போ நிறைய வரலாற்று ரீதியான உண்மைகளை நம்ம பார்க்கும்போது நமக்கு முக்கியமான விஷயம் இந்த கோயில் சம்பந்தமான விஷயம் என்னென்னா, அந்த ராஜாவோட ஈகோக்காக கட்டினது தான் கோயில். நான் பெரிய அரசன், நான் நிரூபிக்கிறேன், நான் ஃபேலிக்ஸ் சிம்பிள் ஒன்று கட்டுறேன், பெரிய கோபுரம் கட்டி நான் தான் இருந்ததுலேயே பெரிய ராஜா, நான் நிலை நிறுத்திட்டு போகிறேன் அப்படின்றதுக்காக ஒரு ஆணோட ஈகோவை திருப்திப்படுத்துறதுக்காக கட்டப்பட்டது தான் கோயில். அதற்காக அடிமைகள் உழைத்தார்கள், அதற்காக மக்க மக்கள் வரி பணம் செலுத்தினாங்க, நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க, நிறைய பேர் செத்தாங்க. இப்படிதான் ராஜா கோயில் கட்டினார். இந்த கோயில் கட்டினது என்ன, ராஜா கோயில் கட்டி அது அது வந்து எல்லாருக்கும் வைத்தியம் பண்ணாங்களா? அதெல்லாம் பண்ணல. சும்மா எல்லாம் பார்த்து ராஜா இவ்வளோ பெரிய ராஜா, இவ்வளோ பெரிய கெட்டிக்காரர், இவ்வளோ பெரிய கோயில் கட்டிட்டாரேன்னு அசாட்டணும், அதுக்காக கட்டினது. இப்போ தமிழ்நாட்டில் இத்தனை கோயில் இருக்குன்னா அப்போ என்ன சார் அர்த்தம்? இத்தனை ராஜா இவ்வளோ அல்பமாக தன்னோட ஈகோவை நிலைநாட்டுறதுக்காக கோயில் கட்டி மக்களை கஷ்டப்படுத்தியிருக்காங்கன்னு தானே அர்த்தம். இது ஒரு பக்கம். அப்போ பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க? சாதாரண பொதுமக்கள் கோயிலுக்குள்ளே நம்ம அனுப்பவே இல்லையே, பெரியார் வந்து காந்தி வந்து கோயில் நுழைவு போராட்டம்லாம் பண்ண பிறகுதான் இப்போ கோயிலுக்குள்ளே எல்லா மனிதர்களும் போகிறாங்க. அதுக்கு முன்னாடி யார் கோயிலுக்குள்ளே போனா? யாருக்கும் கோயிலுக்குள்ளே போகல. அவங்கவுங்க வீட்டில் ஒரு செங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க, ஒரு கல்லை வச்சு சாமி கும்பிடுவாங்க, அவ்வளோதான். அப்போ கோயிலுக்குள்ள மனிதர்கள் போகிறதுன்றது இப்போ இருக்கிற ஒரு நடைமுறையை தவிர முன்னே இருந்த நடைமுறை கிடையாது. அப்போ தமிழ் கலாச்சாரத்தில் எல்லாரும் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டாங்கன்னா நந்தனாரை ஏன் எரிச்சாங்க? திருப்பாணாழ்வார் ஏன் செத்து போனாரு? ஆண்டாள் ஏன் செத்து போனாங்க? இவங்களாம் ஏன் உயிரோடவே இல்லை? ஏன் பாதியிலே அல்பாயுசை செத்து போயிட்டாங்க? ஏன்னா they were killed இல்லையா? அப்போ இது எல்லாத்துக்குள்ள ஒரு கிளை கதை இருக்கு. அப்போ அந்த கிளை கதை என்ன சொல்லுது? அப்போ நீ என்ன மதிக்கலை, என்னை சமமாக நடத்தலை, நீ ஒரு பக்கம் நான் சாமி வந்து என்னை காப்பாற்றணும்னு நினச்சி சாமி வந்து காப்பாற்றலை, அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, அவங்க தான் எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க, எனக்கு எவனும் வரமாட்டானா என்னை காப்பாற்றுறதுக்குன்னு மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பெரியார் வரார். முன்ன புத்தர் வந்தார், அப்புறம் அப்புறம் ஒரு நாள் கழிச்சு பெரியார் வரார். பெரியார் என்ன சொல்றாரு? பெரியார் வந்து ஃபர்ஸ்ட் சாமியெல்லாம் ஒன்றுமே சொல்லலை, அவருக்கும் சாமிக்கும் எந்த வாக்குவாதமும் கிடையாது. ஏன்னா பெரியாரோட அம்மாலாம் பெரிய பக்தை, பெரியாரோட அப்பா வந்து நாமம் போட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் காணிக்கை எழுதினவர். அவங்க ஈரோட்டில் இருக்க நிறைய கோயிலில் சின்னத்தாயி அம்மாளோட டொனேஷன் கட்டின கோயில்கள் நிறைய இருக்கு. அவங்க வீட்டில் தான் அத்தனை சமாராதனை பண்ணியிருக்காங்க. அத்தனை ஸ்மார்த்தர்களை கூப்பிட்டு ஆராதனை பண்ணுற வீடே பெரியாரோட வீடு தான். அப்படிப்பட்ட வீட்டில் இருக்கிற பையனுக்கு ஏன் சாமியை பற்றி கோச்சிக்கணும்னு அவசியம் வருது? அவருக்கு ஒன்றும் சாமி மேலே ஒன்றும் கோவம் இல்லையா? சாமி எல்லாரும் கொடுத்ததா தானே அவர் நினைக்கிறேன், ஏன்னா எல்லாம் இருக்கு அவர்கிட்ட. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு? மனிதனை ஏன் நீ பிரித்து வைக்கிற? ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வரணும், ஒருத்தர் வாசல்லே நிற்கணும், ஒருத்தர் செருப்பு போடணும், ஒருத்தர் செருப்பு போடக்கூடாது, ஒருத்தர் தொடலாம், ஒருத்தர் தொடக்கூடாது, ஒருத்தர் தொட்டு குடிக்கணும், ஒருத்தர் தூக்கி குடிக்கணும். ஏன் அப்படி இருக்கு? ஒரு சின்ன குழந்தைய நீ தூக்கி குடி தூக்கி குடின்னு சொன்னா அது குறையிறதே, சப்பி தான் குடிக்கிட்டு போய் என்ன இப்போ? அவர்
இல்ல அதான் இப்ப அந்த மத மதம் அதை சொல்லுது அப்படின்னா மதமே வேண்டாம், மதத்துல கடவுள் சொல்லுதுன்னா அந்த கடவுளே வேண்டாம்னு பெரியார் சொல்றாரு இல்லையா?
ஆமா கரெக்ட்.
அப்ப அதெல்லாம் சொல்லாத ஒரு மதம் இருந்தா அதை ஏத்துக்கலாமான்னு கேக்குறேன்.
இல்லை, பெரியாரே என்ன சொல்றாரு? பெரியார் ஆக்சுவலி சில காலத்துல இஸ்லாத்துக்கு வேணா நீங்க போய் சேர்ந்துக்கோங்கன்னு சொல்றாரு. நீ காலையில உன்னை ஏன்னு கூப்பிடுவேன், நீ போய் இஸ்லாம்ல சேர்ந்துட்டீங்கன்னா பாயின்னு கூப்பிடுவாங்க. அதனால இஸ்லாத்துல எல்லாம் சமமானவர்கள் தானே, அதனால நீ இஸ்லாம்ல போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு பெரியார் சொன்னதெல்லாம் கதைகள் உண்டு. அப்ப அவர் வந்து எல்லா கடவுளையும் கோவப்படலை. அவர் என்ன சொல்றாரு? உன் கடவுள் வந்து ஒருத்தன் உயர்வு உயர் ஒரு உயர்வு தாழ்வுன்னு சொல்றாரு. நானே படைத்தேன் சதுர் வர்ணம் மமா சிஸ்டம்னு ஒருத்தர் சொல்றாருன்னா என்ன உன் கடவுள் நாலு டைப்ல படைக்கிறாரு, அப்போ சமத்துவமே இல்லை உன் கடவுளுக்கு, அந்த கடவுள் எப்படி நான் கடவுள்னு கும்பிடுறதுன்னு அவர் கேட்கிறாரு. இப்படிலாம் இல்லாத ஒரு கடவுளை நம்ம உருவாக்கி அவர்கிட்ட போய் கொடுத்துருந்தா பரவாயில்லையே, நல்லா தான் சொல்லியிருக்காரு, நான் சொல்றதா உங்க கடவுள்னு சொல்றாரு, கரெக்டாக தானே சொல்லியிருப்பாரு. அதை தான் பெரியாரும் சொன்னார்ல, சாமி வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஓ வந்துட்டீங்களா, சரி வந்துட்டீங்கன்னு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ கடவுள் இல்லைன்றதை அவர் ஒரு கொள்கையா சொல்லலை, ஒரு மன பயிற்சியா சொல்றாரு. அவர் ரொம்ப சைக்கோ தெரப்பி கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு, ஊர் ஊரா போய் குரூப் தெரப்பி கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. இப்படி இல்லை, நீ நம்பாத, உன்னை விக்டிமா வச்சிருக்காங்க, நீ ஏமாறுற, நீ தோத்து போற, நீ பேக்கா இருக்கிற, கொஞ்சம் பிரெயினை யூஸ் பண்ணு.
பட் அந்த பெரியாரோட பிரச்சாரம் எடுபட்டிருக்கு தமிழ்நாட்டுல நினைக்கிறீங்களா?
பெரு அவரோட அவரோட டைம்ல அது இறை நம்பிக்கை சம்பந்தமா இப்போ அவர் வந்து ஒரு ஆரம்ப புள்ளி.
இறை நம்பிக்கை சம்பந்தமா கேக்குறேன்.
ஆரம்பிச்சு வச்சிட்டாரு. அவர் காலத்துக்கு அப்புறம் அது பெரிய கேப் இருக்குது. ஏன்னா நம்ம அது பொலிட்டிக்கல் டூலாக தான் யூஸ் பண்ணுறோமே தவிர பிரச்சாரம் பெருசாக நடக்கிறது இல்லை. அப்போ அந்த தோய்வு ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ இன்டர்நெட் வந்துட்ட பிறகு, சோஷியல் மீடியா வந்துட்ட பிறகு நிறைய இளைஞர்கள் இதை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா இப்போ இந்த குழந்தைகள் எப்படி உருவான குழந்தைகள் திரும்ப பேக் டு நம்மளோட மூளைக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான தாய்க்கு பிறந்து ஆரோக்கியமான இளமை காலத்தை கொண்டாடி நல்ல கல்வி நிலையங்களை படித்து மூளை வளர்ச்சி பெரிய அளவுக்கு டெவலப் ஆன பசங்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய விஷயம் புரியுது. அவங்க தாத்தாக்கு புரியாதது அவங்க கொள்ளு தாத்தாக்கு புரியாது, இவங்களுக்கு புரியுது. அதே பரம்பரையாக இருந்தாலும் அவங்களுக்கு புரியுது. காரணம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட என்வாயன்மெண்ட் வேற. எபிஜெனட்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, நம்ம ஜீன்ஸு சரியில்லைன்னாலும் அந்த ஜீன்ஸை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பண்ணி <laughs> சரி பண்ணிட்டோம்னா அவங்க பல பலன்னு ஆயிடுவாங்க. அப்படி இன்னைக்கு நிறைய பேர் யோசிக்கிறாங்க, கேள்விகள் கேட்குறாங்க. அதனால நமக்கு நிறைய சமூக மாற்றம் ஏற்படுது.